வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் ரொம்பவே நன்மைகள் நிறைந்த கற்றாழை ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் கற்றாழையை நம்ம எடுத்துக்கலாம். அது மேலே இருக்கக்கூடிய தோலை நல்லா சீவி எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸ் அழகாக அப்படியே சீவினிங்கனாவே அது வந்துடும். இப்போ அதை அப்படியே அழகாக சீவி எடுத்துட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை மட்டும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கற்றாழை அப்படிங்கிறது உடலுக்கு ரொம்பவுமே குளிர்ச்சியானதுங்க. இது உடம்புக்கு செரிமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, மலச்சிக்கலை போக்க உதவுது, உடல் எடையை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் சருமத்தை மென்மையாக்குது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகளை வெளியேற்றத்துக்கும் உதவுது. இப்போ பாருங்கள், இந்த கற்றாழை மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அது உள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை அப்படியே நம்ம பீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கற்றாழை சாறு குடிக்கிறதுனால சருமம் வந்து ரொம்பவுமே பளபளப்பாகவும் மென்மையாகவும் மாறுங்க. இந்த கற்றாழை சாறு அப்படிங்கிறது குடல் மற்றும் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. கண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பாருங்கள், இப்படி கட் பண்ணி எடுத்த இந்த ஜெல்லை வந்து நாம் குட்டி குட்டி பீசஸாக எடுத்து அதை நல்ல ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. இல்லாட்டி அந்த கரகரப்பு தன்மை வந்து என்னவோ மாதிரி இருக்கும், அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எப்போதுமே இதை வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஏழு எட்டு தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ரெண்டு மூணு துண்டு வந்து இஞ்சி போடுறோம். இஞ்சி போட்டு அரைக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட இது ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இது ரொம்பவுமே நல்லதுங்க. எல்லாருமே குடிக்கலாம். வீக்லி ட்வைஸ் வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் வந்துட்டு நம்ம தேன் கலந்துக்கிறோம். அதோட ஒரு மூணு ஸ்பூன் வந்து எலுமிச்சை சாறு விதை நீக்கிட்டு சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இதில் நீங்கள் இப்போதைக்கு தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா அது ஜெல்லே தண்ணியாக இருக்கிறதுனால அதுவே நல்லா தண்ணியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இப்போதைக்கு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்ததை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போது இதில் உங்களுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லாயிருக்கும், அது டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்து ஆட் பண்ணி நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதோடைய டேஸ்ட் வந்து அவ்வளவு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உடம்புக்கு அவ்வளவு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ். கிராமப்புறங்களில் நிறையவே கிடைக்கிது. ஆனால் அதோட அருமை தெரியாமல் அதை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அடிக்கிற வெயிலுக்கு உடலுக்கு ரொம்பவுமே குளிர்ச்சி கொடுக்குங்க. குடிச்சு பார்த்துட்டு, செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.